இயற்கை விவசாயத்தின் மூலம் விளைவிக்கும் நெல் ரகங்களை உலக அளவில் சந்தைப்படுத்தி அசத்தி வரும் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
பஞ்ச பூதங்களை பாதிக்காமல் இயற்கை முறையில் விவசாயம் செய்யும் பொழுது நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு நஞ்சற்ற வேளாண் முறையை தருவதோடு ஆரோக்கியமான உணவுக்கும் வழிவகை செய்கின்றோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த அரை நூற்றாண்டுக்கும் மேலாக நமது பசியினை போக்கும் நீர்நிலங்களை வளமையாக்குவோம் என்ற பெயரில் ரசாயனங்களை போட்டு மண்ணையும் விஷமாக்கி அதில் வாழ்ந்த உயிரினங்களையும் நாசப்படுத்தியுள்ளோம் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஓர் அழிவுக்கு பின் ஒரு ஆக்கம் தொடங்கும் என்பது போல பொட்டாஷாலும் யூரியாவாலும் பூச்சிக்கொல்லி மருந்தாலும் விஷமாகிப் போன நம் மண்வளம் மீண்டும் இயற்கை விவசாயத்தால் உயிர் பெற்று வருவதற்கு நம்மாழ்வார் போல மிகவும் அரிதான விவசாயிகள் முன்னெடுக்கும் முயற்சிகள் முன்னுதாரணமாக விளங்குகின்றன. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் பூதமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த எழுபது வயது ஜியாவுதீன் என்பவர் நமது முன்னோர்களால் போற்றி பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை விவசாயத்தின் மூலம் மீட்டெடுத்து பயிர் செய்வதோடு அதனை சர்வதேச அளவில் வெற்றிகரமாக சந்தைப்படுத்தியும் வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் இருந்து துபாயில் வியாபாரம் செய்து வரும் இவர் விவசாயத்தின் மீதான தீராத காதலால் சொந்த ஊரான பூதமங்கலம் அருகே வகிரநல்லூர் கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு வெற்றியும் கண்டுள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் தீவிர விவசாய பணிகளை மேற்கொண்டு வரும் இவர் நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற பாரம்பரிய நெல் ரகங்களான கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், சீரக சம்பா முதலான எண்பது வகையான நெல் மற்றும் சிறுதானியங்களை இயற்கை விவசாயத்தின் மூலம் விளைவித்து அவைகளை நேரடியாகவும் இணையதளம் மூலமாகவும் விற்பனை செய்து வருகிறார். மண்ணையும் தன்னுயிர் போல நினைத்து ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை உரத்தை மட்டுமே பயன்படுத்தி சாகுபடி பணிகளை மேற்கொண்டு வரும் இந்த மனிதர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது பணி தன்னோடு முடிந்து போய்விடக் கூடாது என்ற உயரிய எண்ணம் படைத்த விவசாயி ஜியாவுதீன் தனது தேடலில் கிடைத்த பாரம்பரிய நெல் ரக விதைகளை பிற விவசாயிகளிடம் கொடுத்து சாகுபடி பணிகளை ஊக்குவிப்பதோடு மண்ணை பாதுகாக்க இயற்கை உரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கி வருகிறார். தான் பெற்ற இன்பம் இந்த வையகம் முழுவதும் பரவட்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் மருத்துவ குணம் கொண்ட பாரம்பரிய நெல்லை உலகம் முழுவதும் சந்தைப்படுத்தி விற்பனை செய்வது குறித்து விளக்குவதுடன் விவசாயம் என்பது லாபகரமான தொழில் என்ற சிந்தனையை இளைஞர்கள் இடையே ஆழமாக ஊன்றி வருகிறார் எழுபது வயதான இந்த அற்புதமான இளைஞர்.
தனது பண்ணை நிலத்தில் நெல் சாகுபடி மட்டுமில்லாமல் ஒருங்கிணைந்த பண்ணையாகவும் உருவாக்கியுள்ள இவர் இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தில் ஏழு ஏக்கரில் மீன் வளர்ப்பினையும் மீதமுள்ள நிலத்தில் ஆடு, மாடு, கோழி, குதிரை, கழுதை, ஒட்டகம், வாத்து ஆகியவைகளை வளர்த்து லாபம் ஈட்டி வருவதோடு மனதளவில் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக அளவில் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த இந்த இயற்கை பண்ணையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் விவசாய பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர்கள் இங்கு வந்து விவசாயம் சம்பந்தமான பயிற்சிகளையும் பெற்று செல்கின்றனர். உயிர்களை படைத்து பரிணமிக்க செய்துள்ள இயற்கை மனிதனுக்கும் பிற உயிர்களுக்கும் இப்பூமியில் வாழும் உரிமையை கொடுத்துள்ளது. ஆனால் மனிதனோ தான் மட்டுமே இப்பூமியில் வாழ பிறந்திருப்பதாக எண்ணிக்கொண்டதன் விளைவு மண்ணையும் அழித்து அதில் வாழும் உயிர்களையும் அழித்து இறுதியாக தன்னையும் அழித்துக் கொண்டிருக்கிறான் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த கொடிய சூழலில் இருந்து மீட்கவே இயற்கை விவசாயம் மீண்டும் நம்மாழ்வாரில் தொடங்கி ஜியாவுதீன் போன்ற விவசாயிகளால் உயிர் பெற்று வருவதோடு விவசாயத்தில் மறுமலர்ச்சியையும் கண்டுள்ளது. நாம் மட்டுமல்ல, பிற உயிர்களுக்கும் இங்கு வாழ உரிமை உண்டு என்பதை புரிந்து கொண்டு இயற்கையின் வழியில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் பூமி தாயின் நலம் காக்கப்படுவதுடன் மண்ணின் துயரினையும் போக்க முடியும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் ஆனந்தன் உடன் நந்தகுமார்.